டெல்லியில் தாக்குதல் நடத்திய மருத்துவர்களுக்கு பின்னணியில் என்ன? ஐஎஸ்ஐயின் பயங்கர சதி. இது வெறும் பயங்கரவாதம் இல்ல, இந்தியாவுக்குள்ளே ஒரு வல்லரசு நாடு செய்யும் சதி. அடுத்த ஐம்பத்தி ஐந்து வினாடிகள் நடுங்க வைக்கும் உண்மையை நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இப்போ எல்லாரும் டெல்லி தாக்குதலை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா தேசிய புலனாய்வு ஏஜென்சி என்ஐஏ இந்த விஷயத்துல ஒரு பெரிய ரகசியத்தை உடைச்சிருக்காங்க. தாக்குதல் நடத்தினவங்க யாரு தெரியுமா? சாதாரண ஆட்கள் இல்ல, படிச்ச டாக்டர்கள். இவங்க எல்லாரையும் மூளைச்சலவை செஞ்சது ஒரு மதத் தலைவர் மௌலானா இர்ஃபான் ஹமீத். இவருடைய மத உபதேசம் தான் இவங்கள கொடூரமா மாத்திருக்கு. ஆனா இவங்களுக்கு வெடிகுண்டு செய்ய ட்ரைனிங் கொடுத்தது யாரு? பாகிஸ்தான்ல இருந்து இயங்குற ஹன்சுல்லாங்கிற ஒருத்தன். சோசியல் மீடியா ரகசிய குரூப் வழியா வீடியோ அனுப்பி இந்தியால வாங்கின மூலப்பொருட்களை வச்சு குண்டு தயாரிக்க இவன் உதவி செஞ்சிருக்கான். என்ஐஏ சந்தேகப்படுறது என்னன்னா, இந்த ஹன்சுல்லா வேற யாரும் இல்ல, அது ஜெய்ஷி முகமதின் ஹேண்டிலர். இங்கதான் நம்ம ஊரு விஷயம் வருது. மசூத் அசாத், ஜெய்ஷி முகமது, பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ இவங்க மூணு பேரும் சேராம இந்த தாக்குதல் நடந்திருக்க வாய்ப்பே இல்ல. காஷ்மீர்ல மீண்டும் குழப்பத்தை உருவாக்குறது தான் அவங்க பிளான். ஆனா இங்க ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான் இந்தியாவுக்கு பயந்து அடங்கித்தான் இருந்துச்சு. இப்போ இந்த திடீர் தைரியம் எங்கிருந்து வந்தது? சீனா ஒரு பக்கம் மசூத் அசாத்தை காப்பாத்திட்டு இருக்கு. ஆனா சமீபத்துல பாகிஸ்தான் ராணுவ தளபதி அமெரிக்கா போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உறவு பலப்பட்டதா சொல்றாங்க. அடடா, இந்த சர்வதேச அரசியல் மாற்றம் தான் ஐஎஸ்ஐக்கு மறுபடியும் அட்டாக் பண்ண தைரியத்தை கொடுத்திருக்கா? ஐயோ, இவங்களோட முக்கிய நோக்கம் காஷ்மீரை மறுபடியும் பழைய நிலைக்கு கொண்டு வரணுங்கிறது தான். டெல்லியில பிடிப்பட்ட காஷ்மீர் ஆட்கள் கூட முன்னாடி கல்லெறிக்கும் கும்பல்ல இருந்தவங்க தான். இந்தியாவுல இருக்கிற மருத்துவர்களை மூளைச்சலவை பண்ணி பாகிஸ்தான்ல இருந்து வழிகாட்டி ஒரு வல்லரசு நாட்டோட பின்புலத்துல இந்த சதி நடக்குது. மசூத் அசாத்தை இத்தனை நாள் காப்பாத்துனது சீனாவா? இப்போ அமெரிக்கா கொடுத்த தைரியத்துல ஐஎஸ்ஐ களமிறங்கி இருக்கா? இந்தியாவுக்குள்ளே இப்படி ஒரு டெரர் நெட்வொர்க் செயல்படுதுன்னா நம்ம பாதுகாப்பு எவ்வளவு பெரிய சவால்ல இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மசூத் அசாத் விஷயத்துல ஒரு பெரிய நடவடிக்கை வரப்போகுதுன்னு ஒரு தகவல் இருக்கு. இந்தியாவுடைய அடுத்த மூவ் என்னவா இருக்கும்னு பார்க்கணும். இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு தைரியம் கொடுத்தது உண்மையிலேயே அமெரிக்கா மற்றும் சீனாவா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்தியாவை அச்சுறுத்தும் இந்த சர்வதேச சதிக்கு ஒரு முடிவு கட்டணும்.